வணக்கம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சீரீஸோட 18th recipe kothavarangaisadham செய்கிறத பார்க்கலாம். கடாயில் 5 லவங்கம், 2 சின்ன பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 4 காஷ்மீரி மிளகாய், 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, கால் மூடி தேங்காயை சேர்த்து இதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ஃப்யூச்சர் யூஸ்க்கு பவுடர் பண்ணி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் தேங்காய்க்கு பதிலாக கொப்பரையை சேர்த்துக்கோங்க. நான் இப்போவே குக் பண்ணுறதுனால தண்ணி ஊற்றி ஃபைனாக அரைச்சி எடுத்துருக்கேன். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், கட் பண்ண கொத்தவரங்காயை சேர்த்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 மினிட்ஸ்க்கு குக் பண்ணுங்கள். அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து கிளறி வேக வச்ச சாதம் சேர்த்து கிளறுனா சுவையான kothavarangaisadham ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.